Hi friends, welcome to heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் 14. அந்த காரை பார்த்ததும் அவள் உடலில் உள்ள மொத்த நரம்புகளையும் பயம் பிடித்து கொண்டது. இடையில் எத்தனை நாட்கள் கடந்துவிட்டது. ஆனாலும் அவளால் அந்த காரையும் மறக்க முடியுமா என்ன? அந்த காரை ஓட்டுபவன் யார், அவனது நோக்கம் என்ன என்பது எதுவும் அவளுக்கு இப்பொழுது வரை தெரியாதே. ஆனால் அதை ஓட்டுபவன் ஒரு பயங்கரமான சைக்கோ என்பது மட்டும் அவளுக்கு நன்றாகவே தெரியும். இருள் நிறைந்திருந்த அந்த ராத்திரி பொழுதுகளில் ரோடெல்லாம் அவளை துரத்திய நாட்களும், மழைநாள் இரவின் பொழுது வெறிபிடித்தவனைப் போல அவளை துரத்தி கொண்டு வந்ததும், கீழே விழுந்து அவள் உடம்பெல்லாம் காயம் ஏற்படுவதை பார்த்து ரசித்து பார்த்த அந்த கொடூர குணமும் இப்பொழுது நினைத்தால் கூட அவளுக்கு குளிர்காய்ச்சல் வந்துவிடும் போலிருந்தது. இதை பற்றி பிரஜனிடம் சொல்லிவிட வேண்டும் என்று அவள் மனது பரபரக்க அவளது மனசாட்சியே அவளை தடுத்து நிறுத்தியது. அந்த கார் ஒருவேளை பிரஜனோடதா இருந்தா என்ன செய்வ? இல்லை, அவளால் இப்பொழுது அதை உறுதியாக சொல்ல முடிந்தது. இத்தனை நாள் அவனை அருகில் நாள் முழுக்க பார்த்திருந்ததால் அவனது குணங்கள் அவளுக்கு அத்துப்படி. அவனிடம் இருப்பது ரௌத்திரம். ஆனால் இந்த கார்காரன் நிச்சயம் தெளிவான மனநிலையில் இருப்பவனே இல்லை என்று அவள் மனம் அடித்து கூறியது. இதை பற்றி பிரஜனிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று குழப்பத்தில் இருந்தவளை உள்ளே நுழைந்த கண்ணம்மா கேள்வியாக எதிர்கொண்டாள். பாப்பா, தம்பியும் நீயும் ஊருக்கு கிளம்பணும். உங்களுக்கு வேண்டிய பொருள் எல்லாத்தையும் நானே எடுத்து வைக்கிறேன் என்றார். ஊருக்கா? எந்த ஊருக்கு? என்ன பாப்பா இப்படி கேட்டுட்ட? தம்பியோட சொந்த ஊர் திருவனந்தபுரம் தானே. அங்கே தான் தம்பியோட வீடு, சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்காங்க என்றார். ஆனா இப்போ எதுக்குமா? அவர் ஒரு வாரம் கழிச்சு கிளம்பலாம்னு தானே என்கிட்ட சொன்னாரு. குலதெய்வ கோவிலுக்கு பூஜையெல்லாம் போடணும் இல்லையா தாயி? அதுவும் இல்லாம அங்க பெரிய ஐயாவுக்கும் உடம்பு முடியாம இருக்குன்னு தகவல் வந்திருக்கு. அதனால தான் ஐயா அவசர அவசரமா ஊருக்கு கிளம்புற ஏற்பாட்டை செஞ்சுட்டு இருக்காரு. வெளியே உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறதுக்கு ஐயாவோட கார் வந்து நின்று ரொம்ப நேரம் ஆச்சு, கிளம்புங்க என்றதும் அவர் சொன்ன எந்த வார்த்தையும் அவள் மனதில் பதியாமல் கடைசி வார்த்தை மட்டும் அவள் மனதில் அச்சாரமாக பதிந்து போனது. என்ன கலர் கார்? தன்னுடைய தவிப்பை வெளிக்காட்டி கொள்ளாமல் கேட்டாள் அவள். சிவப்பு கலர் கார்மா. நம்ம தம்பிக்கு எப்பவுமே சிவப்பு கலர் காருன்னா ரொம்ப இஷ்டம். எங்க போனாலும் அதில் தான் போவாரு. அவர் பேசிக்கொண்டே இருக்க உணர்விழந்து வேறற்ற மரம் போல தரையில் மயங்கி சரிந்தாள் பிரணீதா. பாப்பா என்று அவர் அலறிய குரலில் அடுத்த நிமிடம் அங்கே வந்த பிரஜன் பயந்தே போனான். மடியில் பிரணீதாவை வைத்துக்கொண்டு கண்ணம்மா பதற வேகமாக விரைந்து சென்று அவளை கைகளில் ஏந்தி கொண்டு படுக்கையில் படுக்க வைத்தான் பிரஜன். என்ன ஆச்சு என்றான் அவன் பதட்டமாக. அவனது கவனம் முழுக்க பிரணீதாவின் மீது இருந்தாலும் கை அதுபோக்கில் டாக்டரின் எண்ணை அழுத்தி கொண்டிருந்தது. தெரியல தம்பி, ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
டாக்டரிடம் நிலையைச் சொல்லி விரைவில் அங்கே வரச் செய்தவன் டாக்டர் வந்துவிட்டு செல்லும் வரை ஒருவித தவிப்பான மனநிலையுடன் தான் இருந்தான். ஒன்றும் இல்லை பிரஜன், எதையோ பார்த்து பயந்துருக்காங்க போல. வேற ஒன்றும் இல்லை, அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. அவங்கள தொந்தரவு செய்ய வேண்டாம், நல்லா ரெஸ்ட் எடுக்க விட்டா போதும், சரியாகிடும் என்று சொல்ல அவன் முகத்தில் சிந்தனை ரேகைகள். எதை பார்த்து இவ பயந்திருப்பா என்ற எண்ணத்துடன் மீண்டும் கண்ணம்மாவை அழைத்து மீண்டுமாக நடந்த விஷயங்களை கேட்டுக்கொண்டவனுக்கு மூளையில் பொறித்தட்டியது. ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று நினைத்தவன் அதற்கு மேலும் அதை பற்றி யோசிக்காமல் பிரணீதாவின் அருகிலேயே இருந்து அவள் கண் விழிக்கும் நொடிக்காக காத்திருக்க தொடங்கினான். கண் விழித்து அவனை அருகில் பார்த்ததும் அவள் முகத்தில் சில நொடிகள் வந்து போன பயத்திற்கு காரணத்தை யோசித்தான் பிரஜன். என்னடா, என்ன ஆச்சு, ஏன் சட்டுன்னு மயங்கிட்ட என்று மென்மையாக அவள் தலை கோதி கேட்டவனை கண்டு உள்ளுக்குள் ஏதோ பொங்கியது அவளுக்கு. இந்த கனிவுக்கும் அந்த சைக்கோவுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாதே என்று எண்ணி குழம்பியவள் கண்களை இறுக்க மூடி படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். என்னென்ன சொல்ல மாட்டியா அம்மு? சொன்னாதானே எனக்கு தெரியும். அவள் தாடையை பிடித்து செல்லம் கொஞ்சுவது போல கேட்ட விதம் மனதில் ஆழமாக பதிய அவன் கண்களை உற்று நோக்கினாள் பிரணீதா. இந்த கண்கள் பொய் பேசுமா என்று அவள் அவனது கண்களையே ஆழ்ந்து பார்க்க அவனும் தீர்க்கமாக அவளையே பார்த்து வைத்தான். ஆண்டவா, இது என்ன சோதனை என்று உள்ளுக்குள் அவள் மருக அவளை லேசாக தன்னுடைய தோளில் சாய்த்து தேற்றினான் பிரஜன். இன்னைக்கு சாயந்தரம் காரில் ஊருக்கு போகலாம்னு நினைச்சேன் அம்மு. ஆனால் இப்போ நீ இருக்கிற உடல்நிலையில கார் வேண்டாம், ஃப்ளைட்டில் போய்க்கலாம். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு ஃப்ளைட், 3 மணி நேரம்தான், ஊருக்கு போயிடலாம் என்று அவன் கனிவுடன் சொன்ன வார்த்தைகள் அவளின் இதயத்தை விட்டு இறங்க மறுத்தது. அறைக்கு சாப்பாட்டை கொண்டு வரச் செய்தவன் அவள் மறுத்தும் கேளாமல் அவனே ஊட்டிவிடத் தொடங்கினான். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரு, டாக்டர் உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு. தலையை மட்டும் வெறுமனே அவள் அசைத்த விதம் அவனை பாதிக்க அவளை நெருங்கி அமர்ந்து தன்னுடைய தோளில் சாய்த்து கொண்டான் பிரஜன். எந்த விஷயத்தையும் யோசிச்சு குழப்பிக்காதே அம்மு, உன்னோட மன அமைதி தான் முக்கியம், சரியா என்றவன் அவளை நெற்றியில் முத்தமிட்டு அவளை தன்னுடைய நெஞ்சில் போட்டு உறங்க வைத்தான். அவள் உறங்கியதும் அவள் முகத்தையே கொஞ்ச நேரம் பார்த்துவிட்டு இருந்தவன் சத்தம் செய்யாமல் கீழே கிளம்பி போய் அடுத்து பார்க்க வேண்டிய வேலைகளில் மூழ்கிவிட வேலை அவனை உள்ளே இழுத்து கொண்டது. நன்றாக உறங்கி எழுந்ததாலோ என்னவோ அவள் மனதின் சோர்வு வெளியே தெரியவில்லை. மாலையில் குளித்து வேறு உடை மாற்றியவள் கீழே சென்றவள் அவனது அலுவலக அறைக்குள் நுழைய அங்கே அவன் இல்லை. அவனது அறையை சோதித்தால் நமக்கு ஏதாவது உண்மை தெரிய வருமோ என்று அவள் யோசித்தபடியே அறையை கண்களால் நோட்டம் விட்டாள். அறை முழுக்க சுத்தமாக இருந்தது. கம்ப்யூட்டரின் அருகில் இருந்த சேரில் அமர்ந்தவள் மெல்ல டேபிள் மேல் உள்ள ஃபைல்களை எடுத்து ஆராய அதில் அவனது பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டுமே இருக்க ஒருவித சோர்வு அவளை ஆட்கொண்டது. இங்கே என்ன பண்ற அம்மு என்று அவனின் குரலில் அவளது மனம் அதிர்ந்தாலும் வெளியே தெரியாத வண்ணம் மறைத்தவாறு அங்கிருந்து செல்ல முயல அவளின் கைப்பற்றி தடுத்து நிறுத்தினான் பிரஜன். என்னடா ரொம்ப போர் அடிக்குதா என்றான் அவளின் தோளோடு தோள் சேர்த்து இணைத்து நடந்தவாறே. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல என்று கூறினாள். ஊருக்கு போனதும் உனக்கு போர் அடிக்கவே அடிக்காது சரியா என்றவன் அவளை தன்னை நோக்கி திருப்பி அவள் நெற்றியில் விளையாட்டாக முட்ட அவள் முகத்தில் வந்திருந்த வெறுப்பின் சாயல் தெரிந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை அவன்.
வாயே, கொஞ்ச நேரம் தோட்டத்தில் நடக்கலாம், உனக்கும் பொழுது போகும் என்று அவன் சொல்ல மறுத்து பேசாமல் அவனுடன் கிளம்பினாள் பிரணிதா. நாளைக்கு ஊருக்கு போகிறோம் அம்மு. ஏற்கனவே செஞ்சிருந்த ஏற்பாடு படி நடக்கிறதா இருந்தா இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் கிளம்பி இருக்கணும். ஆனால் ஊரில் தாத்தாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு தகவல் வந்துச்சு, அதனால தான் நாளைக்கு கிளம்புறோம் என்று அவன் போக்கில் அவன் பேசிக்கொண்டே போக அவள் தனியாக சிந்தித்து கொண்டிருந்தாள். பெரிய ஐயான்னு கண்ணம்மா சொன்னது இவரோட தாத்தாவையா? இவங்க அம்மா அப்பா எல்லாம் என்ன செய்கிறாங்க? அவர் வீட்டில் யாரெல்லாம் இருப்பாங்க என்று அவள் தனக்குள்ளாகவே கேள்வி கேட்டுக்கொள்ள அந்த கேள்விகள் ஒவ்வொன்றுக்கும் அவனாகவே விடையளித்தான். எனக்குன்னு சொந்தம்னு சொல்லிக்க நேத்து வர என்னோட தாத்தா மட்டும்தான் அம்மு, இன்னைக்கு தான் நீ வந்துட்டியே என்று சொன்னவன் உரிமையுடன் அவள் தோளின் மீது கை போட்டு இறுக்கியபடியே தன்னுடைய நடையை தொடர மௌனமாக உடன் நடந்தாள் பிரணிதா. என்னோட அம்மா நான் பிறந்த கொஞ்ச நாள்லயே இறந்துட்டாங்க அம்மு. காரணம் ஏதோ விஷஜோரம்னு சொன்னாங்க. பேசியபடி அங்கிருந்த ஊஞ்சலில் அவளை அமர வைத்துவிட்டு அவளின் அருகில் அமர்ந்தவன் சற்று நேரம் ஒன்றுமே பேசவில்லை. பிறகு என்ன நினைத்தானோ தெரியவில்லை, சட்டென்று அவளது மடியில் படுத்துக்கொண்டான். கண்கள் இறுக மூடி உடலில் ஒவ்வொரு தசைகளும் இறுகும் அளவுக்கு அவன் இருந்த கோலம் அவன் ஏதோ கசப்பான சம்பவங்களை நினைத்து பார்க்கிறான் என்பதை சொல்லாமல் சொல்ல அமைதி காத்தாள் பிரணிதா. அதுக்கப்புறம் அப்பாவும் தாத்தாவும் பிஸ்னஸ் விஷயமா தனியாக கிளம்பி போனப்ப அவங்க போன ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பாவோட உடம்பு எங்களுக்கு கடைசி வர கிடைக்கவே இல்லை. தாத்தா கோமாவுக்கு போயிட்டாரு. இதெல்லாம் நடக்கும் பொழுது எனக்கு வயசு 10 தான் இருக்கும். தொண்டையில் கத்தி திருகின வேதனையோடு பேசிக்கொண்டிருந்தவனை கண்டு அவளுக்குள் இரக்கம் சூழ்ந்தது. அன்பை மற்றவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தே பழக்கப்பட்டவள் அவள். அவளுக்கு வேண்டாத கணவனாக இருந்தாலும் அவனுடைய வேதனைகளை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இயல்பாக அவன் முடிக்கோத உயர்ந்த கைகளை பெரும்பாடுபட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள் பிரணிதா. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்பாவை தேடிட்டு அப்புறம் அவர் இறந்துட்டாருன்னு போலீஸில் அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அப்போ எல்லாம் என்னை பார்த்துக்க யாருமே இல்லை. நானாக சாப்பிடுவேன், நானாக குளிக்கணும், நானாக கிளம்பி ஸ்கூலுக்கு போகணும். வீட்டில் எல்லா வேலைக்கும் வேலையாள் உண்டு. ஆனால் அன்பா ஆதரவாக பேச ஒருத்தரும் கிடையாது. ஒரு சில சொந்தக்காரங்க வந்தாங்க, யாரும் எனக்காக வரல, என்னோட சொத்துக்காக வந்தாங்க. நான் சின்ன பையன் இல்லையா, என்னை ஈஸியாக ஏமாற்றி சொத்துக்களை அபகரிக்க முயற்சி செஞ்சாங்க. அந்த நேரத்தில் எல்லாம் எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா என்று சொன்னவனின் விழிகள் இரண்டும் கலங்கி சிவந்து போயிருந்தது. ஆதரவற்ற 10 வயது சிறுவனைப் போலவே காணப்பட்ட கணவனின் தோற்றம் அவளை கொஞ்சம் அசைத்து பார்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தாயின் காலை கட்டிக்கொண்ட குழந்தை போல அவளது மடியை கட்டிக்கொண்டு அவன் பேச, அவன் தலைக்கோதி ஆறுதல் அளிக்க சொல்லி அவன் மனம் முரண்டு பிடிக்க தொடங்கியது. அந்த நேரத்தில் எனக்கு ரொம்பவே உதவியாக இருந்தது கண்ணம்மாவும் அவங்க வீட்டுக்காரரும் தான். பெத்தவங்களும் இல்லாமல் மற்றவங்களும் இல்லாமல் ரொம்பவே நரகத்தில் நான் இருந்த நாட்கள்னா அந்த நாட்கள் தான். அவ்வளவு கொடுமையான நாட்கள். பாலைவனத்தில் இருந்த மாதிரி இருந்தேன். என்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் வெறும் ராட்சசர்களாக மட்டுமே தான் எனக்கு தெரிய ஆரம்பித்தாங்க.
கொஞ்ச நாள் அங்கேயே இருந்தேன். சொந்தக்காரங்க கையில் இருந்த சொத்தை எல்லாம் மீட்டு சட்டத்தின் உதவியோட கைப்பற்றி எங்கள் குடும்பத்துக்கு விசுவாசமான ஆள்கிட்ட ஒப்படைச்சேன். அதெல்லாம் நடந்து முடிக்கும் பொழுது எனக்கு வயசு 14 இருக்கும். அதுக்கப்புறம் தாத்தாவை கவனிச்சுக்கிட்டே படிப்பு தொழில் இரண்டையும் கற்றுக்க ஆரம்பித்தேன். தாத்தாவை கருணை கொலை செஞ்சிட சொல்லி எத்தனையோ பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நான் கேட்கல. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருந்தது, கண்டிப்பாக தாத்தா ஒரு நாள் குணமாகிடுவாருன்னு. அதனால தான் மற்றவங்க சொன்ன எதையுமே நான் காதில் வாங்கி கொள்ளவில்லை. தாத்தாவை கொன்னுட்டு என்னையும் கொல்ல எத்தனையோ பேரும் முயற்சி செஞ்சாங்க. அது எதுவும் நடக்கலை. எப்போ உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதோ அப்போவே துப்பாக்கி சுடுவது, கராத்தே இந்த மாதிரி விஷயங்களை கற்றுக்க ஆரம்பித்தேன். படிப்பை முடித்து முழு மூச்சா தொழிலில் இறங்கின பிறகுதான் அந்த வீட்டு பக்கமே போகவே இல்லை. அந்த வீட்டுக்கு போய் மட்டும் என்ன செய்யறது, எனக்காக அங்கே யார் இருக்காங்க அப்படிங்கிற ஆதங்கம், கோபம் எல்லாமே என்னை இத்தனை நாளாக அங்கே போக விடாமல் செஞ்சிருச்சு. எனக்கு இருந்த வருத்தம், காயம் எல்லாமே தொழிலில் முழு மூச்சாக இருக்கும் பொழுது காணாமல் போன மாதிரி இருக்கும். அதனால் தரையிலேயே கால் படாமல் வெறித்தனமாக உழைக்க ஆரம்பித்தேன். எனக்குன்னு யார் இருக்கா அப்படிங்கிற விரக்தி என்னை மறுபடியும் என்னோட சொந்த மண்ணுக்கு வர பிடித்தமில்லாமலே பண்ணிடுச்சு. சமீபத்தில் தான் தாத்தாவுக்கு கோமாவிலிருந்து நினைவு திரும்புச்சு என்று அவன் தன்னுடைய போக்கிலேயே சொல்லி கொண்டிருக்க, தன்னையும் அறியாமல் அவனது தலையில் கோதி கொண்டிருக்க அவளது கை அப்படியே நின்று போனது. எல்லாம் சரி, இதில் நான் எங்கே வந்தேன், அதையும் சொல்லிட்டா நல்லா இருக்கும் என்று துளைக்கும் பார்வையுடன் கேட்டவளை அவன் பார்த்த இமைக்காத பார்வை அவளை அச்சம் கொள்ள செய்வதாய் இருந்தது. ஒரு நொடிதான் அவள் நினைத்தால் அவள் கேட்கும் கேள்விகளுக்கு ஒரே நொடியில் பதிலை கூறிவிட அவனால் முடியும். ஆனால் அதற்கு பிறகு என்ன நடக்கும்? இத்தனை நாட்கள் இவளிடம் எதற்காக சொல்லாமல் மறைத்தானோ அந்த காரணம் கொஞ்சமும் மாறாமல் அப்படியே தானே இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டவன் சுளித்த புருவங்களுடன் அவளது மடியிலிருந்து எழுந்து கொண்டான். வெளியில பனியா இருக்கு, உள்ள போகலாமோ என்று இறுகிய குரலில் சொன்னவன் அவள் பின்னோடு வருகிறாளா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அவன் பாட்டிற்கு உள்ளே செல்ல ஆத்திரத்தில் அவளுக்கு உடம்பெல்லாம் நடுங்க தொடங்கியது. சித்திர மாசம் வெயில் கொளுத்துது, இந்த நேரத்துல பனியா இருக்குன்னு சொல்லிட்டு போறான், பொய் புழுகிறதுல ராட்சசனா இருப்பான் போல என்று அவனுக்கு வசைமாறி பொழிந்தவள் வீட்டுக்குள் செல்ல மனமில்லாமல் தோட்டத்திலேயே தேங்கி நின்றாள். மனதில் உள்ள புழுக்கம் தோட்டத்தில் கொஞ்சம் நேரம் இருந்தால் குறையுமோ என்று எண்ணியபடியே அவள் அமர்ந்துவிட சில நிமிடங்கள் கழித்து அவளை அழைத்துச் செல்ல கண்ணம்மா வந்தார். அவ வேலைதான், கொஞ்ச நேரம் கூட தனியா இருக்க விட மாட்டானே என்று பற்களை கடித்தவள் கண்ணம்மாவிடம் கோபத்தை காட்ட விரும்பாமல் அவருடன் சென்றுவிட நேராக அவளை சாப்பிட அழைத்துச் சென்றார். சாப்பிட்டு முடிக்கும் வரை அவனது தலை எங்குமே தென்படாமல் போக நிம்மதியாக அறைக்குள் நுழைந்தவள் தூங்க முயன்றாள். அதற்குள் மனதில் எண்ணங்கள் வரிசையாக ஊர்வலம் போகத் தொடங்கின. பிரஜன் என்று சொன்ன அவனது கடந்த காலத்திற்கும் எனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? அவரையும் அறியாமல் ஏதாவது தகவலை என்னிடம் உளறியிருக்கிறாரா என்ற யோசனையில் மூழ்கியிருந்தவள் பால்கனி கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தவனை கவனிக்காமல் போனாள். வந்தவன் ஒன்றுமே பேசாமல் அவள் அருகில் படுத்தவன் அவளை அணைத்த மாதிரி உறங்க முயல அவனின் ஸ்பரிசத்தால் தன் உணர்வுக்கு வந்தாள் பிரணீதா.
அவன் கைகளை விலக்க முயல அவன் பிடியோ மேலும் இறுகியது. அவனது அணைப்பை இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவள் கொஞ்சம் பிடிவாதம் செய்ய அவளை கொஞ்சம் தள்ளி நிறுத்தியவன் அவள் முகத்தை கேள்வியாக பார்த்தான். உனக்கு என்ன பற்றி நான் சொல்லிதான் தெரியணும்னு அவசியமில்லை என நினைக்கிறேன். நான் சொல்றத நீ கேட்கிற வர நான் நல்லவன், கேட்காத பட்சத்தில் அதை விட ரொம்ப நல்லவனா நடந்துப்பேன். அதாவது எனக்கு மட்டும் நல்லவனா நடந்துப்பேன் என்று அவன் அழுத்தம் திருத்தமாக கூற அவளால் அவனை முறைப்பதை தவிர வேறு ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவளை நெருங்கி படுத்தவன் முன்தினத்தைப் போலவே அவளை அள்ளி நெஞ்சில் போட்டுக்கொண்டான். அவளது நெற்றியில் மென்மையான முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு உறங்கி போனான். இவன் மனதில் என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறான்? சரியான திமிர் பிடிச்சவன். நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் இவன் பதில் சொல்லவே மாட்டானா? ஆனா இவன் காரியத்துல மட்டும் பிடிவாதமா நிறைவேற்றி கொள்வானா என்று அவனை திட்டியபடியே உறங்கி போனாள் பிரணீதா. நடு இரவில் அவளை எழுப்பி தூக்க கலக்கத்தில் காக்காய் குழியில் குளிக்க வைத்து 6 மணிக்கு விமானத்திற்கு 4 மணிக்கு அவளை கிளப்பியிருந்தான் பிரஜன். அவன் முகம் ஒரு விதமான இறுக்கமான நிலையிலேயே இருந்ததால் பிரணீதா அவனிடம் எதுவும் பேசவில்லை. அவர்கள் இருவரும் மட்டுமாக கிளம்பி ஏர்போர்ட் செல்ல வீட்டை காவலாளியிடம் ஒப்படைத்துவிட்டு கண்ணம்மாவை டிரைவருடன் காரில் அனுப்பி வைத்து விட்டான் பிரஜன். எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்த பிரணீதா வாசலில் இருந்த சிவப்பு நிற காரை பார்த்ததும் அவளையும் அறியாமல் பயத்துடன் அவள் கைகள் பிரஜன் கைகளை அழுந்த பற்றி கொண்டது. நடுங்கிய அவள் கைகளில் மூலம் அவளது பயத்தை உணர்ந்தவன் கேள்வியாக அவளை பார்க்க அவள் பார்வையோ அந்த காரை விட்டு இம்மியும் நகரவில்லை. உடலெல்லாம் வேர்த்து எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் அவள் மயங்கிவிடலாம் என்று அவள் நின்று கொண்டிருந்த கோலம் அவனை இரக்கம் கொள்ளச் செய்ய என்ன நினைத்தானோ சட்டென்று பொருட்களை வேறு காரில் ஏற்றச் சொல்லி அவளையும் அழைத்து கொண்டு சென்று விட்டான். காரில் ஏறிய பிறகும் கூட அவளது நடுக்கம் குறையாமல் இருக்க அவளது தோலை சுற்றி கைகளை போட்டுக்கொண்டான். விடியற்காலை எழுந்து உனக்கு பழக்கம் இல்லை போல, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்க போல, ஏதாவது சாப்பிட்றியா என்று கேட்டவனை பார்த்து வேண்டாம் என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தவள் காருக்குள் சுருண்டு படுத்து கொண்டாள். அவளை அப்படியே மடியில் படுக்க வைத்து கொண்டவன் அவள் முகத்தையே யோசனையுடன் பார்த்து கொண்டு வந்தான். ஏர்போர்ட் வந்ததும் அவளை பிரியாமல் கையணைப்பிலேயே வைத்திருந்தான் பிரஜன். ஏர்போர்ட்டில் அவளுக்கு குடிப்பதற்கு காஃபி வாங்கி கொடுத்தான். அவள் குடித்து முடிக்கும் வரை அவள் முகத்தையே ஆராய்ச்சியாக பார்க்க அவளோ அதையெல்லாம் கண்டு கொள்ளும் நிலையிலேயே இல்லை. செக்கிங் எல்லாம் முடிந்த பிறகு ஃப்ளைட்டில் ஏறி அமர்ந்ததும் அவளது கைகளை எடுத்து தன்னுடைய கைகளுடன் பிணைத்து கொண்டான் பிரஜன். ஃப்ளைட்டில் போறது பிடிச்சிருக்காமோ என்று கேட்டான். முதல் முறையா கொஞ்சம் பயமா இருக்கு என்று கூறினாள். என்னது முதல் முறையா? இது ரெண்டாவது முறை அம்மு என்று சொல்லி அவளை வியப்பில் ஆழ்த்தினான். இல்லை, இதுதான் முதல் முறை என்றாள் அவள் தெளிவாக. இல்லை, இது ரெண்டாவது முறைதான் என்றான் அவளை விட அதிக தெளிவுடன். ஏற்கனவே ஒரு முறை என்னோட பங்களாவிலிருந்து ஃப்ளைட்டில் உன்னை வேறு ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கேன். அப்போ உனக்கு சுயநினைவு இல்லை, அதான் உனக்கு ஞாபகம் இல்லை என்றான். அது என்ன பழக்கம், எப்ப பாரு மயக்க மருந்து கொடுக்கறது என்று அன்றைய நாள் நினைவில் முகத்தை சுளித்தாள் பிரணீதா.
என்ன வேற என்ன செய்ய சொல்றம்மோ? முழிச்சுக்கிட்டு இருந்தா நீ கத்தி ஆர்ப்பாட்டம் செய்வ, பிடிவாதம் செய்வ. உன்கிட்ட என்னோட பலத்தை காட்டி என்னால் ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் அந்த நிமிடம் நீ அனுபவிக்கும் வலியும் வேதனையும் சாகும் வரை என்னை நிம்மதியாக தூங்க விடாது என்றவனின் பார்வை உணர்த்திய செய்தி கண்டிப்பாக அவன் அவளை மயக்கி ஃப்ளைட்டில் அழைத்து போன நாளை பற்றி கூறவில்லை என்று கூறியவன் அவனது கரங்களில் இருந்து தன்னுடைய கரத்தை உறுதி கொண்டவள் வெளியே வேடிக்கை பார்ப்பது போல திரும்பிக் கொண்டாள். அந்த நாளில் என்ன நடந்தது என்று தெரியாமலேயே நீ இவ்வளவு கஷ்டப்படுறியே. உனக்கு நினைவு இருந்திருந்தா, உன்னுடைய அனுமதியின்றி என் பலத்தை காட்டி நான் ஜெயிச்சிருந்தா வாழ்க்கையில் இறுதி நாளில் கூட உன்னால் அதை மறந்திருக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்லை, வேறு ஒரு காரணமும் இருக்கு. ஒருவேளை உனக்கு என்னோட வாழ பிடிக்காம போனா, வேறு ஒரு நல்லவனுடன் உன்னுடைய வாழ்க்கை அமைந்திருந்தால், இந்த நினைவுகள் உன்னோட நினைவில் இல்லாமல் இருந்தா வேறு ஒருவனுடன் புது வாழ்வை துவங்குவது உனக்கு ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன் என்று அவன் கூற அவனையே வியப்புடன் அளவிட்டாள். அந்த வார்த்தைகளை கூறும் பொழுது அவன் குரல் தெளிவாக இருந்தது. ஆனால் உடல் அதில் ஓடிய மெல்லிய நடுக்கம், அவனது உடம்பில் இருந்த இறுக்கமான நிலை மூடி அவனது விழிகளுக்குள் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து அவனது கருவிழிகளின் மூலம் அவனது தவிப்பை உணர்ந்தவள் அவன் அந்த நொடி தனக்குள் வெகுவாக போராடி கொண்டிருப்பதை உணர்ந்தாள். தவறு செய்து செய்த தவறுக்கு பரிகாரமா தன்னை மணந்து கொண்டு தன்னிடம் ஏற்றும் பேச்சும் வாங்கிய இத்தனை நாட்கள் ஆன பிறகும் கூட அவன் இந்த அளவிற்கு தவிக்கிறான் என்றால் அந்த தவறை செய்யும் பொழுது அவன் எந்த அளவிற்கு துடித்திருப்பான். அன்றைய இரவு அவன் குடித்து கொண்டிருந்தது அவளின் நினைவுக்கு வந்து போனது. இந்த அளவுக்கு தன்னைத்தானே வருத்திக் கொள்பவன் ஏன் அப்படி ஒரு காரியத்தை செய்தான்? அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் அதையெல்லாம் பின்னுக்கு தள்ளிவிட்டாள் பிரணிதா. அவளின் கண் முன்னே அவன் படும் வேதனையை அவளால் சகிக்க முடியவில்லை. அவளை விடவும் அந்த நாளை நினைத்து வருந்துபவன் அவன் அல்லவா? செத்த பாம்பை அடிப்பது போல ஏற்கனவே தான் செய்த தவறை எண்ணி எண்ணி வருந்துபவனை மேலும் வருத்துவது சரியாக அவளுக்கு தோன்றவில்லை. அப்படி அவனை வருத்தப்படுத்தி அதில் இன்பம் காணவும் அவள் ஒன்றும் இழிபிறவி இல்லையே. ஆசிரமத்தில் வளர்ந்த நாட்களில் அன்பை மட்டுமே பார்த்து வளர்ந்தவளாயிற்றே. அவளுக்கு அருகில் ஒரு ஜீவன் துடிக்கையில் அவளால் வெறுமனை கை கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்க முடியவில்லை. மெல்ல அவன் கைகளுடன் தன் கைகளை இணைத்து கொண்டவள் ஆறுதலாக அவன் விரல்களை அழுத்த ஒரு நொடி அவன் மொத்த உடலும் விரைப்புற்றது. அடுத்த நொடி அவளது விரல்கள் கண்ணி போகும் அளவிற்கு அவள் விரல்களை இறுக்கியவன் சுற்றி யார் இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவளது தோளில் சாய்ந்து படுத்துக்கொண்டான். அவனை விலக்க அவளும் எந்த முயற்சியும் செய்யவில்லை. சிறிது நேரம் கழித்து தானாகவே எழுந்தவன் அவளின் கண்ணோடு கண்கலக்க விட்டு பேசத் தொடங்கினான். என்னோட அப்பாவை என்னோட அம்மா மாமான்னு கூப்பிடுவாங்களாம், கண்ணம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீயும் என்ன மாமான்னு கூப்பிடு அம்மு என்று ஆசையும் ஏக்கமாக கேட்டான் பிரஜன். முடியாது என்று தலையை இடமும் வலமும் ஆட்டினாள் பிரணிதா. ஏமாற்றத்தோடு தலையை குனிந்து கொண்டவன் அடுத்த நொடி கண்ணில் குறுஞ்சிரிப்புடன் அவளை நோக்கி கட்டை விரலை உயர்த்தி காட்டினான். ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்குள்ள உன்னை மாமான்னு கூப்பிட வைக்கிறனா இல்லையான்னு பாரு என்றான் சவால் விடுவது போல.
அவன் பார்வையின் வேகம் தாங்காது அவசரமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள் பிரணீதா. 2 மணி நேரத்திற்குள் ஃப்ளைட்டு தரையிறங்கிவிட அவளின் கையோடு கைகோர்த்தபடி இறங்கி நடந்தவள் இந்த முறை ஏர்போர்ட்டின் பிரம்மாண்டமான தோற்றத்தை ரசித்து பார்த்து கொண்டே வந்தாள். ஊரிலிருந்து கிளம்பிய பொழுது அவள் இப்படி இல்லை என்பதை குறித்து கொண்டான் பிரஜன். புதிய இடம் என்பதாலோ பிரச்சனை பற்றிய ஓரளவிற்கு புரிந்து கொண்டதாலோ அவள் உற்சாகத்துடன் அந்த ஊரை வேடிக்கை பார்த்தபடியே பயணிக்க அவளை ரசித்தபடியே பயணத்தை மேற்கொண்டான் பிரஜன். சில நிமிடங்கள் கழித்து பிறகு அவர்கள் பயணித்த கார் ஒன்று பிரம்மாண்டமான கோட்டையின் முன்னே நிற்க எதேர்ச்சையாக திரும்பி பார்த்தவள் அந்த கோட்டையின் அழகில் மெய்மறந்து போனாள். இதுதான் நம்ம வீடு அம்மு என்று அவன் சொல்லி வாய் மூடும் முன்னரே அந்த கோட்டையின் மிக பிரம்மாண்டமான கதவுகள் திறந்து அவர்கள் இருவரையும் உள்ளே வரவேற்பது போல தோன்றியது அவளுக்கு. அவள் வாழ்க்கையில் பங்களாக்களையே பார்த்ததில்லை எனும் பொழுது முதன் முறையாக ஒரு அரண்மனையை பார்த்தால் என்ன ஆகும்? பிரமித்து போய் நின்று விட்டாள் பிரணீதா. சின்னம்மாவும் ஐயாவும் வந்துட்டாங்க என்று ஒரு குரல் எங்கேயோ கேட்க யாரை சொல்றாங்க என்ற எண்ணத்தோடு இவள் சுற்றுமுற்றும் பார்க்க அங்கே 1 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு தள்ளியிருந்த வீட்டு வாசலில் இருந்து ஒரு யானை ஆடி அசைந்து கம்பீரத்துடன் வந்து பிரஜனுக்கும் அவளுக்குமாக மாலை அணிவிக்க பிரமிப்பின் உச்சத்தில் இருந்தாள் பிரணீதா. நேரா நில்லு அம்மு, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு நில்லு, ஆரத்தி எடுக்க வராங்க பாரு என்று மெல்லிய குரலில் அவன் முணுமுணுக்க முயன்று முகத்தை சரி செய்து கொண்டாள். அவர்கள் இருவருக்கும் ஆரத்தி எடுத்து முடித்த பிறகு வீட்டின் உள்ளே இருந்து ஏதோ ஒரு பொருள் பறந்து வந்து அவர்களின் பாதையை மறித்து கொண்டு வந்து விழுந்தது. அது என்ன என்று உற்று பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அது ஒரு வாள். உள்ளே வந்த உன்னை வெட்டி போட்டு விடுவேன், ஒழுங்கா ஓடி போயிடு என்று உள்ளே இருந்து வந்த குரலால் மேலும் கலவரமடைந்தாள் பிரணீதா. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை மட்டும் கொடுங்க. Thank you friends.